வணக்கம். தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டார். அதே போல 4 பேர் புதிதாக அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டனர். இதையடுத்து நேற்று பதவியேற்பு விழா நடந்தது. இருப்பினும் இதில் துணை முதலமைச்சராக அறிவிக்கப்பட்ட உதயநிதி ஸ்டாலின் மேடை ஏறி பதவியேற்கவில்லை. இதற்கான காரணம் தற்போது வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்படும் என்று நீண்ட காலமாகவே சொல்லப்பட்டு வந்தது. குறிப்பாக உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவியும் தரப்படும் என்று கூறப்பட்டது. இந்த சூழலில் தான் நேற்றைய முன்தினம் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. அது மட்டுமில்லாமல் செஞ்சி மஸ்தான், மனோ தங்கராஜ் உள்ளிட்ட 3 பேரின் அமைச்சர் பதவிகள் பறிக்கப்பட்டது. அதே நேரம் செந்தில் பாலாஜி, நாசர் உள்ளிட்ட 4 பேர் புதிதாக அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டனர். மேலும் சிலரது துறைகளும் மாற்றப்பட்டிருந்தது. அதே போல திமுக தொண்டர்கள் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக நியமிக்கும் அறிவிப்பும் அதில் இருந்தது. இது திமுகவினருக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தியது. அதன்படி நேற்று மாலை 3:30 மணி அளவில் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திமுக கூட்டணி கட்சி தலைவர்கள் பலரும் கூட நேரடியாக கலந்து கொண்டனர். ஆளுநர் மாளிகையில் நடந்த இந்த விழாவில் கோவி செழியன், செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். அதே நேரம் துணை முதலமைச்சராக அறிவிக்கப்பட்ட உதயநிதி ஸ்டாலின் மேடையில் கூட ஏறவில்லை. இதற்கு என்ன காரணம் என்ற சந்தேகம் பலருக்கும் வரலாம். இதற்கான பதிலை நாம் பார்க்கலாம். உதயநிதி துணை முதல்வராக அறிவிக்கப்பட்டது என்பதை நாம் ஒரு பதவி உயர்வாக பார்த்தாலும் நமது நாட்டின் விதிப்படியும் சரி மரபுப்படியும் சரி துணை முதல்வர் என்பது ஒரு பொறுப்பு தானே தவிர அரசியல் அமைப்பு வழங்கும் பதவி இல்லை. எனவே ஏற்கனவே அமைச்சராக உள்ள ஒரு நபர் துணை முதல்வராக நியமிக்கப்படும் போது தனியாக பதவியேற்க மாட்டார்கள். இதன் காரணமாகவே புதிதாக பதவியேற்ற அமைச்சர்களுக்கு மட்டுமே பதவியேற்பு விழா நடைபெற்றது.